මන්ට ගියාද?
நான் வட்டுவால் கடத்தங்க சங்க தலைவர் ஆழ்வாப்பிள்ளை தேவேந்திராஜ் ஆகிய நான் இந்த சட்டபூர்வமான தொழிலை ஒழிப்பதற்காக நாங்கள் பெரும் பாடுபட்டு எங்களோட சேர்ந்து நீதிய திணைக்களமும் சமாசமும் இணையமும் ஒன்று சேர்ந்து இந்த சட்டபூர்வமான தொழிலை நாங்கள் அழித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் சட்டபூர்வமான தொழிலை கொண்டு வந்து நாங்கள் எல்லாம் கரை சேர்க்கும் போது ஒரு சில வியாபாரிமார் ஆட்களுக்கு தூண்டுதல் கொடுத்து அவங்களுக்கு தங்களுக்கு இறால் வேற இல்லைன்னு சொல்லி எல்லா ஜனங்களையும் திரட்டி கொண்டு எங்கள் வட்டுவால் பாலத்தில் கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு வழிகிட்டவைகள். அதுக்கு நீதிய திணைக்களமும் போலீஸும் வந்து உடனடியாக தடை செய்து அவைகளை எல்லாம் அனுப்பிவிட்டார்கள். சட்டபூர்வமான தொழில் செய்ததிலே 5 பேரை அரெஸ்ட் பண்ணி இருக்கிறோம். அரெஸ்ட் பண்ணி mullaitivu முள்ளியவளை போலீஸில் வச்சு அவங்களுக்கு 14 நாள் தண்டனை வேண்டி கொடுப்பார்கள். இன்னொருத்தர் கேன்கேப் படிக்க ஓடிட்டார். கேன்கேப்போட ஓடினவரையும் நீதிய திணைக்களம் தேடி போலீஸ் மூலமாக பிடிச்சி அவரையும் கேன்வா பண்ணி இருக்குது. முந்த நாள் சட்டபூர்வமான தொழிலை நாங்கள் ஒழித்து கொண்டிருந்த போது ஒரு சிலர் எங்களுக்கு வாள் அச்சுறுத்தல் பிடிச்சி எங்களை தப்பி ஓடினார். ஓடி போட்டு நாங்கள் மோட்டர் சைக்கிள் கொண்டு வந்து வைத்த நேரம் வந்து வீட்டில் வந்து சட்டோரமாக தூக்கி கொண்டு போனார். தலைவர்கிட்ட வீட்டில் இருந்ததை தூக்கி கொண்டு போய் கடைசி போலீஸ் பிடிச்சி இன்றைக்கு அரெஸ்ட் பண்ணி எல்லாம் போலீஸ் உடைமையாக்கி வச்சிருக்கிறது. சட்டோரமான தொழில் செய்கிற ஆட்கள் சகல பேரும் இதை விட்டு விலகி நேர்மையாக வீச்சு வலையை வீசி உழைச்சி உங்கள் உங்கள் குடும்பத்துகளை பார்த்து சீவிக்குமாறு மிக தகமையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வந்து கள்ளப்பாடு சித்தி விநாயகர் சங்க தலைவர் கதைக்கும் இந்த சட்டவிரோத தொழிலை கட்டுப்படுத்துறதுக்காக நீரியல் திணைக்களத்தோடையும் நேவியோடையும் எங்களோட மீன்பிடி மக்கள், அதாவது வட்டுவால், சின்னாத்தாங்காடு அனைத்து மக்களோடையும் சேர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் இந்த சட்டவிரோத தொழிலை வந்து செய்ய வேண்டாம்னு சொல்லி நாங்கள் சகல முறையிலையும் சொல்லிட்டோம். அதாவது வந்து இந்த சட்டவிரோத தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள் வந்து எங்களோட வாழ்வாரம், அதாவது வந்து எல்லாற்ற வாழ்வாரத்தையும் அழிக்கப்படுது. அதாவது நண்டு குஞ்சு இறாலுகள் கூடு கட்டுறது வரவடுக்கிறதுனால எமது வாழ்வாரத்தை இந்த வீச்சு தான் பாரம்பரியம். அதை வந்து வீசினா எல்லாருமே உழைச்சி கொள்ளலாம், எல்லாருமே வாழ்ந்து கொள்ளலாம். எல்லாற்ற பிள்ளைகளும் படிக்கணும், எல்லாற்ற பிள்ளைகளும் அந்த சமனான இந்த நந்திக்கடல் பிரதேசத்தில் வாழ்வாரத்தை சமனாக எடுக்கணும்னு தான் எங்களோட நோக்கத்தில் இந்த சட்டவிரோத தொழிலை நிப்பாட்டி கொண்டு இருக்கிறோம்.
இந்த கரையில ஒருத்தருக்கும் இறாலும் இல்லை, தொழிலும் இல்லை. இந்த சுற்றி வேணும். இந்த முகத்து வாரத்தில் வீசுறாங்க. இதெல்லாம் ஒரு அரசாங்கம் சரியாக முறை செய்து எங்களுக்கு செய்து தரணும்.
මන්ට ගියාද?
வாங்க, ஏதுங்களா?